ஏரோது என்ன நினைச்சான்? யாக்கோபை கொன்னாச்சு, இப்ப மறுபடியும் யாரை கொல்லணும்? பேதுருவை கொல்லணும். பேதுருவை கொல்றது யூதர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ரைட்டு, இப்ப யூதர்களை சந்தோஷப்படுத்தினா என்ன செய்யணும்? ஒருத்தன் சாவுறதுல ஒண்ணும் மேட்டர் இல்லப்பா, அவனை சாகடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி பேதுருவை பிடிச்சு சிறையில வச்சான். வச்சுட்டு யோசித்தான், உடனே சாகடிக்கக்கூடிய ஏதாவது முக்கியமான ஃபங்க்ஷன் டைம்ல சாகடிச்சா இந்த ஜனங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஃபங்க்ஷன் டைம்ல யார் செத்தது தெரியுமா? 4 காவல்களிலும் காவல் காத்த அத்தனை பேரும் செத்து போனார்கள். பேதுரு சாகல. பேதுருவை சாகடிக்க வேண்டும் என்று திட்டமிட்ட இந்த ஏரோதியினுடைய எண்ணம் பலிக்கல, நிறைவேறல. ஏன் நிறைவேறல? பேதுரு நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தான். 4 காவலை கடந்து தெருவுக்கு விட்ட பிறகு அவனுக்கு தெரியல, தூக்கம் தெரியல. அவன் நினைக்கிறான், என்னடா அது, நான் சொப்பனம் காண்கிறோமா, தரிசனங்க, இது என்ன நடக்குது? கொஞ்ச நேரம் கழிச்ச பிறகுதான், ஓஹோ, ஆண்டவர் ஏரோதுடைய கைக்கும் யூதருடைய எண்ணங்களுக்கும் என்னை தப்புவித்ததையே தெருக்கு வந்து ரொம்ப நேரம் கழிச்ச பிறகுதான் புரிஞ்சுக்கிறான். சரி ரைட்டு, ஆண்டவரே தப்பு வைக்கிறாரு, நாம மறுபடியும் மாட்டிக்கொள்ள கூடாது அப்படின்னு ஓடி போய் மார்க்கு வீட்டுல போய் கதவை தட்டினா அங்க ரோத கதவை திறக்க மாட்டேங்கிறான். ரோத சொல்றா, பேதுரு கதவை தட்டுறாரு, பேதுரு வந்துட்டாரு, பேதுரு ஏமா பேதுரு தானே வந்துட்டாரு, கதவை திறந்தா என்ன? அங்க எல்லாரும் கவனிக்கிறாங்க, இல்ல பேதுருவா இருக்காது, ஏனென்றால் 4 காவல்களுக்கு நடுவில் அவர் கட்டப்பட்டிருக்கிறார், ஆகவே பேதுரு வர முடியாது. இல்ல பேதுரு வரலன்னா பிறகு யார் வருவா? பேதுருக்கு தூதன் வந்திருப்பான். ஆனாலும் இவர் கதவை தட்டுறத நிறுத்தல. நானே தெளிவடைஞ்சு தட்டுறேன், நீ இன்னும் உள்ள உட்கார்ந்து தெளிவு இல்லாம இருக்கிற. நீ ஜெபம் பண்ணது யாருக்கு ஜெபம் பண்ண? பேதுருவை விடுதலை செய்யறதுதான் ஜெபம் பண்ண. நான் விடுதலையாக்கப்பட்டு கதவை தட்டிக்கிட்டு இருக்கேன். ஒரு வழியா கதவை திறந்து பார்த்து கையமர்த்தி ரகசியத்தை சொல்லிட்டு இரவோடு இரவாக அவர் புறப்பட்டார். ஒன்று நீங்க கவனிங்க, அடுத்த நாள் அத்தனை பேரையும் கொலை செய்துட்டு இந்த ஏரோது இந்த பட்டணத்தில் இல்லாம அவனும் ஓடி போயிட்டான். அன்புக்குரிய தேவ பிள்ளைகள், நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், எல்லாருடைய எண்ணங்களுக்கும் தேவ பிள்ளைகள் ஒப்பு கொடுக்கப்பட மாட்டார்கள். விசேஷமாய் ஜெபிக்கிற தேவ பிள்ளை, ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த எண்ணங்களும் நடக்காது. நம்மள்ட்ட வர அவிசுவாச குறைவுனால தான் நிறைய பிரச்சனை வருது. இந்த விசுவாசம் நமக்குள்ள வரணும், இந்த தைரியம் நமக்குள்ள வரணும்.